இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, AGT American got talent என்கின்ற ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி. அதாவது தங்களுக்கு உள்ள திறமைகளை ஏதாவது வித்தியாசமான அதி தீர செயல்கள் ஏதாவது சிலர் செய்திருப்பார்கள். ஒரு பெரிய 100-150 அடி உயர கோபுரத்தில் ஏறுறது, இந்த மலைப்பகுதியிலிருந்து இந்த மலைப்பகுதிக்கு அப்படியே கடந்து செல்வது, இப்படி பல சாகசங்கள், தங்களுடைய திறமைகளை, அவர்களுக்கு எதிலே திறமைகள் இருக்கிறதோ அதை, அதே போல பாடுவது, நடனம் ஆடுவது, அதிலே வித்தியாசமாக ரொம்ப உலகம் கவரக்கூடிய விதத்திலே தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சி. அதே போல ஒரு முக்கியமான அனுபவங்களை, தங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களையும் அதிலே பகிர்ந்து கொள்ளலாம். இது உலகம் முழுவதும் எல்லோருமே சிறப்பாக பார்க்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி. இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில கடந்த இந்த மாதம் ஜூன் மாதம் 8ஆம் தேதி ஜேன் என்கின்ற ஒரு 30 வயது இளம்பெண், அவள் தன்னுடைய திறமை வெளிக்காட்டுவதற்கு வருகிறாள். அவள் என்ன செய்ய போகிறாள்? ஒரு பாடல் பாடப் போகிறார். இது என்ன பெரிய இதா, பாடல் பாடப் போகிறார். அந்த பாடலினுடைய தலைப்பு it's okay, it's okay, அது நல்லதே, அது நல்லதே. அப்போ இந்த பாடலினுடைய எழுத்துகள் அது எதை பற்றி இருக்கிறது அப்படின்னா, அவருடைய பின்புலம் என்ன அப்படின்னா, அவள் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாள். புற்றுநோய், கல்லீரல், நுரையீரல், தண்டுவடம் இவற்றிலெல்லாம் புற்றுநோய் பாதிக்கப்பட்டிருந்தது. இப்படி இருக்கும் பொழுது எப்படி பாட முடியும்? ஆனால் அவருக்கு ஒரு தைரியம். அப்ப அந்த நிகழ்ச்சியை தொகுப்பாளர் கேட்கிறார், உங்களுக்கு உடல் முழுவதும் வியாதியாக இருக்கிறது, அதுவும் புற்றுநோய் இருக்கிறது, உங்கள் உடல் நலம் நன்றாகவே இல்லை, நீங்கள் எப்படி இது நல்லது, it's okay என்ற பாடலை பாட முடியும் என்று கேட்கிறார். இல்லை, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. பாட ஆரம்பிக்கிறார். அவருடைய குரல் வளம் எல்லாரையுமே 3 நிமிடம் அப்படியே கட்டி போட்டது. அந்த பாடலினுடைய வரிகள் அவருடைய வாழ்க்கையினுடைய பின்புலத்தில் தான் எப்படி கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத எடுத்து சொல்லியதாக அமைக்கும் பொழுது உணர்வுபூர்வமாக எல்லோரையும் அது ஆட்கொண்டது. எல்லாருமே ரசித்தார்கள். பாடல் முடிந்தது, எல்லோரும் கரவொலி. மிக சிறந்த பாடலாக அது தேர்ந்தெடுக்கப்பட்டது.
யூடியூப் சேனலிலே 24 மணி நேரத்தில் 33 லட்சம் பார்வையாளர்களை கொண்டு இன்று அதிக பார்வையாளர்களை கொண்டு அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, உடைந்ததை உரு கொடுக்க, உதவாக்கரையாக இருப்பதை உயர்வாக மாற்றிவிட, ஒன்றுக்கும் பயன்படாததை பயனுள்ளதாக மாற்றிவிட, கவனம் ஈர்க்கப்படாமல் இருப்பதை, ஒளிவு மறைவாக இருப்பதை வெளிச்சத்திற்கு கொண்டு வருதல், வலுவற்றதாக இருப்பதை வலுவுள்ளதாக மாற்றுதல், இதுதான் இன்றைய ஆண்டின் பொதுக்காலத்தின் 11ஆம் ஞாயிறு வழிபாட்டிலே இன்றைய முதல் வாசகம் இன்றைய நற்செய்தி மூலமாக ஆண்டவர் நமக்கு தெரியப்படுத்துகிறார். இந்த நற்செய்தியிலே பாருங்கள், விதை விதைக்கிறான். மார்க் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 26, 27 பார்க்கும் பொழுது அவர் பாட்டுக்கு அவர் போயிருந்தாரு. ஆனா அந்த விதை வளர்ந்து மரமாக செடியாக வளர்கிறது. அவர் ஒண்ணுமே செய்யல. பாருங்க, ஆச்சரியமான ஒன்றாகத்தான் இருக்கிறோம். சில நேரத்தில் நம்ம செடியை வளர்க்கணும்னா ரொம்ப கஷ்டம், விதை போட்டு அதை பக்குவப்படுத்தி ரொம்ப கஷ்டம். ஆனால் இது ஆண்டவரினுடைய ஒரு செயலாக இருக்கிறது. ஆண்டவர் பார்வையிலே அது ஒன்று சிறப்பானதாக மாறும். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம். 1 கொரிந்தியர் 3:6.
நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினார், கடவுளே விளையச் செய்தார்.
நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்ச, கடவுளே விளைய செய்கிறார். கடவுள் விளைய செய்வார், கடவுள் பார்த்து கொள்வார். நீ செடியை நட்டுனா மட்டும் போதும், அது விளையிறதனுடைய பொறுப்பு கடவுள். அதே போல நீ அந்த ஆன்மீக வாழ்க்கையில நீ ஒருபடி எடுத்து வச்சா போதும், ஆண்டவர் நோக்கி அவர் உன்னை பார்த்து கொள்வார். நீ ஒரு புதிய திட்டத்தை ஆரம்பிக்க போற, வீடு கட்டுறதுக்கு ஒரு கல்லை ஃபர்ஸ்ட் எடுத்து வை, வீட்டை கட்டி முடிக்கிறது ஆண்டவர். ஒரு வேலையில பின்னடைவு இருக்கு, முதல்ல ஒரு சின்ன வேலைக்கு முதல்ல போய் சேரு, அது பிறகு உனக்கு நல்ல சம்பளம் கொடுத்து உன்னை உயர்வாக மாற்றுறது கடவுளுடைய ஒரு செயல். எனவே அன்புக்குரியவர்களே, உருப்படாததை உரு கொடுக்க, உடைந்ததை உரு கொடுக்க, வலுவற்றதை உயர்வுள்ளதாக மாற்றுவார். அதே போல கடுகு ஓமையில சொல்லப்படுகிறது. அந்த கடுகு விதை சின்னது, ஆனா பாருங்க, அது உயரமாக வளர்ந்து வானத்து பறவைகள் எல்லாமே வந்து கூடுகின்ற அளவுக்கு மிக பெரியதாக இருக்கிறது. இது யாருனுடைய செயல்? கடவுளுடைய செயல். எனவே நம்மாலும் இயலாமையிலிருந்து முன்னேற முடியும். வலு குறைந்தவராக இருந்து வலுவற்றவர்களாக மாற முடியும். சாதாரண ஏழையாக இருந்து உயர்ந்த நிலைக்கு வர முடியும் என்பதைத்தான் இன்றைய வழிபாடுகள் நமக்கு சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. இன்றைய முதல் வாசகத்துக்கு வாருங்கள். முதல் வாசகம் எசேக்கியேல் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 22வது வசனம்.
தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உயர்ந்த கேதுரு மரத்தின் நுனி கிளை ஒன்றை எடுத்து
உயர்ந்த கேதுரு மரத்தின் நுனி கிளை ஒன்றை எடுத்து நானே நடுவேன்.
நானே நடுவேன்.
சரி, இப்ப பாருங்க, கேதுரு மரம், கேதுரு மரம் லெபனோன் மலை பகுதிகளிலே மலை உச்சியிலே இருக்கக்கூடிய உயிர் வாழக்கூடிய ஒரு மரம்தான் இந்த கேதுரு மரம். இது ஊசி இலை தாவர வகையை சார்ந்தது. நமது பகுதிகளிலே நெட்டிலிங்க மரம் பார்த்துருக்குறோம், யூக்கலிப்டஸ், இப்படி இந்த மாதிரி இதை நம்ம உருவகித்து கொள்ளலாம். ஏறக்குறைய 1000 2000 ஆண்டுகள் வாழக்கூடியது இந்த கேதுரு மரம். மனுஷனுக்கு ஆயுள் காலம் இப்போ 60-70 தான் சராசரி. ஆனால் 1000 ஆண்டுகள் 2000 ஆண்டுகள் கூட சில கேதுரு மரங்கள் வளருமாம். அவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த ஒரு மேன்மையான ஒரு மரம். அதே போல் அதனுடைய வேர்கள் அப்படி அந்த மலையில ஊடுருவி அப்படி அவ்வளோ உயர், ரொம்ப உறுதியாக இருக்கும். மலையில எங்க நட்டப்படுது, எங்க வளரும் இந்த கேதுரு மரம்? மலை உச்சியில. அப்போ உச்சி இருக்கும்போது எவ்வளோ உயரம், எவ்வளோ ஹைட்ரு, ஏறக்குறைய 1000 2000 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய ரொம்ப பயங்கரமான உயரம். அப்போ உயரத்தில் இருக்கும் பொழுது காற்று வரும், ரொம்ப இதாக இருக்கும், தனியாக நிற்கும். அப்போது அதில் கூட அது பிடிச்சு வேற பிடிச்சு வாழக்கூடிய ஒரு உறுதியான ஒரு தன்மை கொண்ட ஒரு மரம். அந்த மரத்திலிருந்து ஒரு அருமையான ஒரு பிசின் வெளிப்படும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிசின் போல சில மரங்கள்ல இருந்து வரும் பார்த்தீங்களா, அது நறுமணம் வீசக்கூடியதாக இருக்கும். அந்த நறுமணம் ஏறக்குறைய 2-3 கிலோமீட்டர் தூரத்துக்கு வீசக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதுல இருந்து தான் நிறைய நறுமண பொருட்கள் செய்கிறாங்க. இன்று நம்ம அந்த பகுதிக்கு போனால் அவங்க வச்சு இப்போ நம்ம யூஸ் பண்ணுற சென்ட் அதெல்லாம் இதெல்லாம் இயற்கையாக உள்ளது. இந்த மரத்தினுடைய தண்டு ஏற்கனவே உறுதியாக இருக்கும், நன்றாக இருக்கும், நீடித்து உழைக்கக்கூடியதாக இருக்கும். அதான் அதுல ரொம்ப முக்கியம். இந்த மரம் ரொம்ப நீடித்து உழைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அப்ப இந்த கேதுரு மரத்தினுடைய தண்டை எடுத்து தான் அந்த மரத்தினுடைய கிளைகள் மரத்தை எடுத்து சாலமோன் அரசர் அவருடைய எருசலேம் ஆலயத்தை இந்த கேதுரு மரத்தினுடைய மரங்களை வைத்து தான் கட்டி எழுப்பியிருக்கிறார். அதே போல சாலமோன் அரசனுடைய அந்த தேர் அந்த தேரும் இந்த கேதுரு மரத்திலிருந்து செய்யப்பட்ட ஒன்றாக அது இருக்கிறது. அப்ப இவ்வளவு ஒரு பிரசித்தி பெற்ற மரம் கேதுரு மரத்திலிருந்து இவ்வளவு சுவையான நிகழ்ச்சிகள் விவிலியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சரி, இப்படிப்பட்ட இந்த மரம் தொடர்ந்து வாசிங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு? 22வது வசனம்.
இளங்கொழுந்து ஒன்றை எடுத்து அதன் நுனிக் கொப்புகளிலிருந்து
இளம் கொழுந்து நுனிக்கிளை, அந்த கொப்புல இருந்து அதை ஒடிச்சு
ஓங்கி உயர்ந்தொரு மலைமேல் நான்
ஓங்கி உயர்ந்த மலைமே நான் நட்டு வைப்பேன், அது செழித்தோங்கி வளரும் அப்படின்னு சொல்லி நாம பார்க்குறோம். இப்ப பாருங்க, இதுல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஏற்கனவே இந்த மரத்தை புதிதாக வளர்க்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? அந்த தண்டை வெட்டி சாணம் பூசி, சரிதானே, சாக்கு போர்த்தி அதை வளர வைக்கணும். வெறும் கொப்பை வச்சு ஒடிச்சு வச்சா இது வளராது. சில மரங்கள் கொப்பை ஒடிச்சு வச்சா வளர்ந்துரும், ஆனால் இது அப்படி வளராது. இதுக்கு இவ்வளோ பக்குவம் தேவை. ஆனால் ஆண்டவருடைய இது பாருங்க, நுனிக்கொப்பு, நுனிக்கொப்பு அது சும்மா மெல்லிசா வளைஞ்சு அப்படிதான் இருக்கும். அப்ப அதை கொண்டு நான் வளர வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. லூக்கா நற்செய்தி 1:37, கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை என்று சொல்லப்படுகிறது. இப்போ இந்த நுனிக்கிளைய பத்தி நாம பார்ப்போம். நுனிக்கிளை, நுனிக்கிளை என்பது பொதுவாக வலுவற்றது, வலுவற்றது. சாதாரணமாக இப்போ வேப்ப மரத்தை எடுத்துக்கிடுங்க, அதில் அந்த நுனிக்கிளை இருக்குல்ல, அது ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அதில் நம்ம கையை வச்சு எளிதாக பறிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். பறித்து என்ன செஞ்சிடலாம்? பல் விளக்கிட்டு போயிடலாம், அப்படி தானே? அவ்வளவு. அப்போ அது ரொம்ப வலு குறைந்தது, பிஞ்சு போல இருக்கும். அப்போ வலு குறைந்தது, வலுவற்றது. அப்போ ஆண்டவர் இந்த வலுவற்றதை வலு உள்ளதாக மாற்றுகிறார். நுனிக்கிளை எடுத்து தான் நட்டி வச்சு அது ஒரு பெரிய மரமாக செழித்து வளர்ந்து அது உறுதியாக அது இருக்கிறது. அப்போ வலு குறைந்ததை, வலுவற்ற உன்னை உயர்ந்தவராக, வலு உள்ளவனாக மாற்றுகிறார். எனக்கு பாட்டு படிக்க தெரியல, நடனமாட தெரியல, பேச தெரியல, எனக்கு வேலை பார்க்க தெரியல, எனக்கு ரொம்ப பலகீனமா இருக்குது, உடல் வியாதிகள் நிறைய இருக்கு, நான் வலுவற்றவன். இல்ல, ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். வலுவற்ற உன்னை உயர்த்துவார். நீ எல்லாவற்றிலையும் வலு குறைந்து இருக்கலாம், உடல் சம்பந்தமாக நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளை எல்லாத்துலயும் வலு குறை, ஆனால் உன்னை ஆண்டவர் வலு உள்ளவராக மாற்றுவார். அதுதான் இந்த நுனிக்கிளை நமக்கு கற்றுத்தருகிறது. ரெண்டாவது, இந்த நுனிக்கிளையை பாருங்க. நம்ம மரங்கள் ஜன்னல்கள்ல இருக்கும், வீட்டில் ஜன்னல் இருக்கும், அதுல இந்த நுனி கிளை வந்து ஜன்னல் பக்கத்துல வரும், அப்படிதானே? அப்போ அதே போல நம்ம வீட்டுக்கு மேலே மொட்டை மாடியிலையும் அது வந்து நிற்கும். நம்ம என்ன பண்ணுவோம்? அதை தரிச்சிருவோம், அதை வெட்டிடுவோம், அப்படிதானே? ஜன்னல் உள்ள வருது, இடைஞ்சலா இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் அதை வெட்டிடுவோம், கழித்து விடுவோம். அப்போ அதனால அந்த மரம் பட்டு போயிருமா?
இல்லை, மரம் நல்லா தான் இருக்கும், அதுல இருந்து திரும்ப அடுத்த துளிர் விடும். அப்ப தேவையற்றதை நாம கழிக்கிறோம். அந்த நுனி தளிர் வந்து தேவையற்றது. நிறைய நேரங்கள்ல நுனி கிளையை வெட்டிடுவாங்க. அப்ப தேவையற்றது ஆக இருக்கக்கூடியது தளிர்த்து ஒரு தேவையுள்ளதாக, பயனுள்ளதாக, எருசலேம் ஆலயத்திலே பயன்படுத்தக்கூடிய மரமாக, உறுதியற்ற ஒரு மரமாக அது இருக்கிறது. நாம் நமது வாழ்க்கையில சில நேரத்துல நான் ஒரு தேவையற்றவன், என்ன, நான் இந்த இடத்துக்கு தேவையில்லை, இந்த வீட்டுக்கு தேவையில்லை, இந்த இடத்துக்கு நான் தேவையே இல்லை, நான் ஒரு பயனற்றவன், என்னால் எந்த பிரயோஜனம் கிடையாது இந்த குடும்பத்துக்கு, என்னால் எந்த ஒரு இதுவுமே இல்லை, அர்த்தமே இல்லை வாழ்க்கையில், நான் ஒரு உதவாக்கறேன் அப்படின்னு நாம் பல நேரத்தில் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் பார்வையில் நீங்கள் விலையேற பெற்றவர்கள், நீங்கள் பயனுள்ளவர்கள். ஏசாயா 43:4, ஏசாயா 43:4. என் பார்வையிலே நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன் மீது அன்பு கூறுகிறேன். எனவே பயனற்ற, பொருளற்ற, ஒன்றுமே இல்லாமல் நீ இருந்தா கூட ஆண்டவர் உன்னை பயனுள்ளவனாக மாற்றுவார். ஏசாயா 49:16 நாம பார்க்கிறோம், உள்ளங்கையில ஆண்டவர் நம்மை பொறித்து வைத்துள்ளார். அப்ப தேவையற்ற, பயனற்ற, உதவாக்கரையாக இருக்கக்கூடிய உன்னை, பயனுள்ளவனாக இருக்கக்கூடிய உன்னை ஆண்டவர் பார்வையிலே உயர்த்துவார். மூன்றாவது நுனிக்கிளை நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். நுனிக்கிளை பொதுவாக நம்ம கவனத்தை ஈர்க்கிறது இல்லை. அது நுனியில இருக்கிறதுனால நாம அதை பார்க்க மாட்டோம். நம்ம மையத்துல தான் பார்ப்போம். ஒரு மரம் இருக்குது அப்படின்னா மையத்துல பார்ப்போம், அதை தண்டை பார்ப்போம், கிளையில பார்ப்போம், மொத்தமா தூரத்துல இருந்து பார்ப்போம். மரம் நல்லா அருமையா இருக்குது, அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி நாம பார்ப்போம். அப்ப அந்த நுனிக்கிளை கவனத்தை ஈர்ப்பதில்லை. நாமளும் பல நேரத்துல திரைக்கு பின்னால் இருந்து செயல்படுவோம், கூட்டத்துல பின்னாடி இருப்போம், வீட்டுக்கு பின்னால ஒளிஞ்சிருப்போம். மற்றவர் பார்வையில நாம படுவதில்லை, மற்றவருக்கு நாம் ஈர்க்கப்படுவதில்லை, மற்றவர்கள் நம்மை கண்டுகொள்ளப்படுவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ கண்டுகொள்ளப்படுவாய். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நுனி அந்த கிளையானது வளரும் பொழுது அதை பயன்படுத்துவார்கள். அது எல்லோருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய மலை உச்சியில இருக்கக்கூடியதாக அது மாறுகிறது. அப்போ நீ கவனத்தை ஈர்க்கக்கூடியவனாக நீ மாறுவாய். ஆண்டவர் அந்த அளவிற்கு உன்னை உயர்த்துவார், உன்னை மேலோங்க செய்வார். அதுதான் ஆண்டவர் இந்த கேதுரு மரம் மற்றும் அந்த நுனிக்கிளை மூலமாக நமக்கு கற்றுத்தரக்கூடிய இந்த பாடமாக இருக்கிறது. ஏசாயா 4:2, ஏசாயா 4:2.
அந்த நாளிலே ஆண்டவரால் துளிர்க்கும் தளிர்
ஆண்டவரால் துளிர்க்கின்ற இந்த தளிர்
அழகும் மேன்மையும் வாய்ந்தது.
அழகு மேன்மையும் வாய்ந்ததாக இருக்கும்.
நாட்டில் விளையும் நற்கனி வகைகள் இஸ்ரயேலில் தப்பிப் பிழைத்தவர்களின் பெருமையும் மேன்மையுமாய் அமையும்.
பெருமையும் மேன்மையுமாக அமையும். காட்டில் வளரக்கூடிய பழங்கள், பழமரங்கள் கூட இஸ்ரேல் மக்களுக்கு பெருமையும் மேன்மையுமாக அமையும். அப்ப இது இயேசுவை சுட்டி காட்டப்படுகிறது, இயேசுவை சுட்டி காட்டப்படுகிறது. இதற்கு பின்புலம் என்ன, அதை நாம சற்று ஆராய்ஞ்சு பார்த்தால், கிமு 600ஆம் ஆண்டிலே பாபிலோனிய அரசன் நெபுகத்நேசர் எருசலேம் பகுதிகள், ஆலயம், அவைகள் எருசலேம் மீது படையெடுத்து இவை எல்லாவற்றையும் சின்னாபின்னமாக்குகிறான். எருசலேமில் இருந்த யோவாக்கின் அரசர், இறைவாக்கினர் எசேக்கியேல், அதான் இன்னைக்கு முதல் வாசத்தில் பார்த்தோம், மற்றும் யூதர்கள், இவர்களெல்லாம் நாடு கடத்தினான், தனது நாட்டிலே கொண்டு குடியமர்த்தினான். எனவே இந்த நேரத்திலே அவன் தனக்கு பணிந்து நடக்கக்கூடிய அரசனாகிய செதேக்கியாவை கொண்டு எருசலேமிலே ஆட்சி நடத்துமாறு அமைக்கின்றான். இந்த செதேக்கியா எகிப்து நாட்டோடு உதவி கூறி அங்கு பணிகின்றான். ஆக ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றாமல் இந்த செதேக்கியா அரசன் அந்த எகிப்து நாட்டினுடைய உதவியை நாடினான், சிலை வழிபாட்டை கொண்டு வந்தான், பல்வேறு விதமான தீய சக்திகளுக்கு ஆளானான். கடைசியிலே நிலைமை என்ன? அழிவு, எருசலேமினுடைய அழிவு. எருசலேம் ஆலயம் மற்றும் எருசலேம் எல்லாமே தரை மட்டமாக்கப்பட்டது. அப்ப இப்படிப்பட்ட இந்த சூழல்ல அந்த எருசலேம் புதுப்பிக்கப்படும், அது சிறந்தி ஓங்கப்படும், மேன்மையாக விளங்கும். அதனுடைய தலைவராக இயேசு அரசராக இருப்பார், இயேசுதான் மெஸ்ஸியாவாக இருப்பார். அதுதான் இன்றைய வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்போ ஒன்றுமே இல்லாம அழிந்து போன அந்த எருசலேம், உதவாக்கரையாக, வலுவற்ற, தேவையற்றதாக, கவனத்தை ஈர்க்கக்கூடியது இல்லாம இருக்கக்கூடிய அந்த எருசலேம், அந்த பெத்லகேம், பெத்லகேமே நீ யூதாவின் நகரங்களிலே சிறியதே இல்லை, சிறிய ஊர் தான், கவனத்தை ஈர்க்கல. ஆனால் ஆண்டவர் என்று என்ன சொல்லுகிறார்? கவனத்தை ஈர்க்கக்கூடியவனாக உன்னை மேன்மையாக உயர்த்துவேன். ஒன்றுமில்லாமல் இருந்து உதவாக்கரையாக இருக்கக்கூடிய உன்னை உண்மையாக உயர்வாக நான் உயர்த்துவேன் என்று இந்த பின்புலத்தின் அடிப்படையிலே இந்த கேதுரு மரம், இந்த கேதுரு நுனிக்கிளையை வைத்து ஆண்டவர் நமக்கு இந்த அருமையான செய்தியாக தருகிறார். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் சிந்திப்போம். நான் உடைந்திருக்கிறோம். உடல் நோயினால், குடும்ப பாரத்தால், கடன் சுமையினால், பிள்ளைகளினுடைய தொந்தரவினால் நாம் உடைந்திருக்கிறோம் பல நேரத்தில். ஆனால் ஆண்டவர் உன்னை உரு கொடுப்பார். உடைந்த நொறுங்கிய மரக்கிளையை வைத்து ஒரு கேதுரு மரமாக உருவாக்கி ஒரு மிகப்பெரிய மரமாக உருவாகியதை போல உன்னை உரு கொடுப்பார். நான் வலு குறைந்தவனாக இருக்கிறேன், நிறைய காரியங்களில் வலுவற்றவன், நான் பலவீனனாக இருக்கிறேன், என்னால் இந்த ஒன்றுமே இல்லை, உடல் நோய், இன்னும் பல்வேறு விதமான காரணங்களால் நான் பலவீனனாக இருக்கிறேன். ஆண்டவர் உன்னை பலசாலியாக மாற்றுவார்.
நான் கவனத்தை ஈர்க்கப்படுவதில்லை. என் மூஞ்சி ரொம்ப அசிங்கமாக இருக்கிறது, என்னால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான் நடு தெருவில் வந்து நிற்க முடியல, பொது இடத்துல வந்து நிற்க முடியல, நான் யாருடைய கவனத்தையும் ஈர்க்கப்படுவதில்லை. உன்னை ஆண்டவர் கவனத்தை ஈர்க்கக்கூடிய விதத்திலே மாற்றுவார். அன்புக்குரியவர்களே, எனவே நான் தேவையற்றவனாக இருக்கிறேன், ஒன்றுக்கும் பயன்படாதவனாக இருக்கிறேன். நீ தேவையுள்ளவனாக பயன்படக்கூடிய கனிதரும் மரமாக, பழம் தரும் மரமாக, உயர்ந்த மேன்மையான இடத்திலே ஆண்டவர் உன்னை வைத்து நம்மை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் உடைந்தவர்களாக இருந்தாலும், உதவாக்கரையாக இருந்தாலும், உருப்படாதவர்களாக இருந்தாலும் நம்மை உயர்த்துவார், நம்மை மேன்மையாக்குவார், நமக்கு சிறப்பாக கனிதரக்கூடிய கேதுரு மரங்களைப் போல மாற்றுவார். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.